ரீசெண்டாக எங்கள் ஷாப்பில் இருக்க Cutting Machine ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, என்ன பிரச்சனைனே தெரியலன்னு சொன்னாங்க. சரி, நம்ம இன்றைக்கி இந்த கட்டிங் மிஷினை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கட்டிங் மிஷினில் இருக்க மெயின் ஒயர் நல்லா இருக்கான்னு மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்தா மெயின் ஒயர் எல்லாமே நல்லா இருக்குது. ஒருவேளை கார்பன் தான் இல்லையான்னு கார்பனும் செக் பண்ணி பார்த்தா கார்பனும் நல்லாவே இருக்குது. அதனால் மேலே இருக்க கியரை எல்லாமே கைட்டிட்டு உள்ளே இருக்க ஃபீல்டு காயிலெலாம் செக் பண்ணி பார்த்தா ஃபீல்டு காயில் எல்லாமே நல்லா இருக்குது. சரி, ஆர்மேச்சரையும் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா கீழே பார்த்தீங்கன்னா அந்த கார்பன் படிகிற இடத்துல மட்டும் ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ஷீட்டு போட்டு அந்த எடுக்கிற இடத்துல ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அந்த ஆர்மேச்சரை உள்ளே எப்படி இருந்ததோ அதேமாரி வச்சு ஃபிட் பண்ணி ஸ்க்ரூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மேலே இருக்க கார்பன் எல்லாமே எப்படி இருந்ததோ அந்த கார்பன் எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு மேலே இருக்க அடாப்டர் கனெக்டர் எல்லாமே போட்டு எப்படி இருந்ததோ ஸ்க்ரூ போட்டு ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு எல்லாமே ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி ஒர்க் ஆகுது ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராகவே ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுமாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.